இங்கே ஒரு கல் போடும் ஒரு கம்பெனி பணியாளர் இருக்கிறார், அவரை பார்ப்போம்.
ரைட்ஸ் ரைட்ஸ்.
இது பார்க்கவே வெளிநாட்டு கல் மாதிரிலே இருக்கு, ஏதோ வைரக்கல் மாதிரி தக்க தக்க தக்கா மின்னுது. சரி, நம்ம இந்த கல் போடுறது ஆசான் வந்து யார்? இந்த வெள்ளை கலர் இது போட்டிருக்காளா, நீல கலரா? தலைவரே, இந்த இது போடுறது மெயின் ஆசான் வந்து அந்த அவர் பெரிய ஆளா?
ஆ ம் அவர்
அவர் தான் பெரிய ஆள் இல்லையா? சரி தலைவரே, இது எப்படி இந்த கல்லுக்கு பேர் என்ன?
இது டைல்ஸ்.
இது வெளிநாட்டில் இருந்து இறக்குமதியான மாதிரி இருக்குது, பார்த்தா தங்கம் மாதிரியும் தெரியுது, ஏதோ ஒரு நீல கலர் வைர மாதிரியும் தெரியுது.
இது இங்க இங்க ஜியதாய், இங்க ஜியதாய்.
எப்படி தலைவரே? ஆ சரி, போடுறதுக்கு புதிய புதிய முறைகள் எல்லாம் இருக்கு இல்லையா?
ஓ
சரி, இது
சொல்லுங்க.
ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் போடுறதுக்கு எவ்வளோ ரூபா ஆகும் போடுறதுக்குள்ள கூலி?
போடகா ஒரு ஸ்கொயர் ஃபீட் 20 ரூபா.
ஆமாம், ஒரு ஸ்கொயர் ஃபீட் 20 ரூபா தள்ளுபடி. சரி, ஆளை பொறுத்து 20 ரூபாயா?
போடக
சில ஆளுக்கு கூடும், சில ஆளுக்கு குறையும், அந்த மாதிரி என்ன உண்டா?
குறைஞ்சது 20 ரூபா, கூடுனது ஒரு 24 ரூபா இருக்கு.
குறைஞ்ச 20, அதுக்கு மேலே கூட்டலாம் இல்லையா?
ம்
சரி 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 சரி. உங்கள்கிட்ட வேலை படித்ததுக்கு வந்தால் எங்களால் எடுப்பீங்களா?
வேற
வேலை படித்ததுக்கு ஆ கையால் தேவைன்னு எடுப்பீங்க இல்லையா?
பாருங்க, இல்லை கையால் தேவைன்னா இருக்கும்.
சரி, அப்போ முதல்ல வரும்போது நாங்கள் பைசா தரணுமா நீங்கள் தருவீங்களா?
எப்படி
படிக்கிற நேரத்தில் ஏதாவது பைசா எங்களுக்கு நாங்கள் தரணுமா நீங்கள் தருவீங்களா? ஆ
நீ வந்து சார்ந்து விட்டு சாதனம் தரணும், சம்பளம் தருவோம்.
அவ்வளோதான். சம்பளம் தருவீங்களா?
ஆ
படிக்கிற நேரம் சம்பளம் தான் தருவீங்களா? ஏன்னா இன்னைக்கு பிள்ளைகளெல்லாம் என்னென்ன அவன் தொழில் பயிற்சியெல்லாம் படிக்க போகுது, அதுகளுக்கு பைசா கொடுத்து தான் படிச்சுதுவா. அப்போ நீங்கள் சம்பளம் கொடுத்து தான் படிக்க வைப்பீங்க இல்லையா?
ஆமாம்.
அப்போ ஒரு நல்ல ஒரு வேலை தான் அது.
ம்
சரி, நம்ம தலைவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். இனி தலைவர்கிட்ட கேட்டு பார்ப்போம்.
ம் கேட்ட
தலைவர், சரி தலைவர் எந்த பக்கமாக இருங்க? சரி தலைவரை, நம்ம அந்த தொழில் எத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்குதியா?
தொழில் இது நான் ஒரு வருஷமாக பண்ணேன்.
ஒரு வருஷம் தானா? அப்போ இதுக்கு முன்னால் வேறு தொழிலா? சரி சரி. இந்த தொழில் ரகசியம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் தலைவரே.
குர்த்தி குர்த்தி இந்த தொழில்
ஆ, அதை ஆஃப் பண்ணுங்க. ஆ, இந்த தொழிலில் ரகசியம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
ரகசியம் டைல்ஸ் கட்டிங் ரகசியம்.
ஆ ஆ, ரகசியம் இல்லையா?
டைல்ஸ் கட் பண்ணி தான் ரகசியம். ம்
அதை படித்தாச்சுன்னா நம்ம ஆசான் ஆகிடலாம், அவ்வளோதான். நான் ஒரு ஆசானியை கூட கொஞ்ச நாள் போனேன்.
ம்
ஆனால் எனக்கு அவர் ரகசியமே சொல்லி தரல. என்னை போட்டு எப்பவும் தொந்தரவு பண்ணுவார். சாந்த குழப்பு, அதை குழப்பு, கிரவுட்டை குழப்பு, அந்த சைடை வெட்டு, அந்த எசைடை இப்படி சொல்லுவார்.
ம் ஆமாம், அதுதான்
ரகசியம் சொல்லி தரல. ரகசியம் சொல்லியாச்சுன்னா அவருக்கு வேலை போயிடும், அப்படிதானே?
ம் ம் ஆமாம்,
அதனால் பயந்துருப்பார் இல்லையா? சரி சரி தலைவரே. இதாங்க அதுக்கு பசை இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சரி, இது பசை, இது சாந்து. ஆ, இப்போ நிறைய ஐட்டங்கள் இருக்குது.
ம்
ஓ, இங்கே படம் போட்டுருக்கு எப்படி எப்படி அதை போடணும் அப்படி இருக்கும்.
ஆமாம்,
சரி, இது கட்டிங் மோட்டர் இருக்குது, மணல் இருக்குது, எம்சாண்டு எல்லா ஐட்டமும் இருக்குது. சரி தலைவர், இன்னைக்கு வாழ்க்கை தரம் எப்படி போயிட்டு இருக்கு இந்த வேலையை செய்த பிறகு? ஆ, நல்ல சம்பளம் இல்லையா?
நல்ல சம்பளம்.
இன்னைக்கு நம்ம நாட்டு நடப்பை பற்றி ஏதாவது செய்தி சொல்லலாமா?
அந்த நமக்கு வேலை டெண்டர் தான் போகிறாங்க.
ஆமாம். ஆ, இல்லை தலைவர, நாட்டு நடப்பான்னு கேட்டேன். நாட்டு நடப்புன்னா நம்ம அரசாட்சி இதெல்லாம் எப்படி எப்படி இருக்குது, வருங்காலம் என்ன மாதிரி இருக்கலாம்?
வேலை இந்த
ஆ, வருங்காலம் எப்படி இருக்கலாம்? இந்த அரசாட்சி இப்போ இருக்க அரசாட்சி மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமா, இல்லை வருங்காலம் மாற்றம் வந்தால் நல்லா இருக்குமா?
வருங்காலம் வருங்காலம் இன்னும் 5 வருஷத்துக்கு இந்த ஸ்டாலின் தான், ஒரு மாற்றம் இல்லை.
அப்படியா? அப்படியா?
இந்த 5 வருஷம் கூட, இன்னொரு 5 வருஷம் கூட அதுக்கப்புறம் தப்பு தமிழ்நாடு.
அதுக்கடுத்தான் மாற்றம் அப்படி வந்தப்போ இல்லையா? அதுக்கு என்ன தப்பா அது? சரி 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 சரி. ஒரு ஆள் சொல்லிச்சு 2026 மாற்றம் வரும்னு ஒரு ஆள் சொல்லிச்சு.
தமிழ்நாடு மக்கள் திருந்தாது, ஒரு மாற்றம் வராது.
வராது இல்லையா?
இன்னும் இவனும் அவன்.
அப்படியா?
ஓ,
ஆ சரி
கட் பண்ணி போடணும்.
சரி. யாராக இருந்தாலும் நமக்கு மக்களுக்கு நன்மை செய்தால் மதி. ஏன்னா நிறைய நிறைய மக்கள் இப்போ பைசா கிட்டது இல்லையா?
நன்மை செய்யாது, அந்த பணத்தை வேண்டி தான் ஓட்டு போடுறதும் அப்படி போயிட்டு இருக்கு.
அப்படிதான் இல்லையா? ஏன்னா இப்போ
அந்த அது மாறினாதான் தப்பும்.
இலவச அரியும் அந்த பைசையெல்லாம் கிட்டதுனால வேலையை செய்யாத பிழைச்சிடலாம் அப்படியே இல்லையா?
37.
அப்படிதானே?
நிற்கணும். 37க்கு 158.
சரி,
157 வரை.
நான் அளவடிக்க ரகசியம் எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. சரி, இந்த தலைவர்கிட்ட கேட்போம். தலைவரே,
கட் பண்ணணும். கணக்கு.
தலைவர், அவர் சொன்ன மாதிரியா உங்கள் கதை வேற ஏதாவது மாற்றம் உண்டா?
அடுத்த வாட்டி பிஜேபி கண்டிப்பாக ஆட்சி
அப்படியா? சரி, அப்போ தமிழகத்திலேயே மத்தியிலையா
ஏடிஎம் மத்தியில் வரும். ஏடிஎம்கே தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே கூட்டணியில் வந்துடும்
வரும் இல்லையா? சரி சரி சரி.
கன்ஃபார்ம்.
ஏன்னா மக்களாட்சியில் வந்து நீங்கள் முதல்வர் ஆனால் கூட எனக்கு ஆசை, நீங்கள் முதல்வர் ஆகிறதுக்கு எனக்கு ஆசையாக இருக்குது. அப்படி ஐடியா இருக்கா உங்களுக்கு?
இந்த பாட்டி மேலே
பாட்டி இல்லையா? தலைவரை, தலைவரை முதல்வர் ஆகலைன்னா கூட ஒரு எம்எல்ஏ நீங்கள் ஆனி எனக்கு ஒரு மரியாதை, அப்படிதானே?
எம்எல்ஏ
விருப்பம் உண்டா இல்லையா? விருப்பம் உண்டா இல்லையா? நீங்கள் வந்து ஒரு முதல்வர் ஆனியன்னு வைங்க, நாட்டு மக்களுக்கு என்னென்ன செய்விய?
ட்ரை பண்ண.
ஆ
கண்டிப்பாக்கா.
சரி, அவர் வேலையில் நெருக்கடியாக இருக்கிறதுனால இப்போ சொல்ல மாட்டார்.
ம், பரவாயில்ல பேசுவோம்.
நம்ம சாயங்காலம் செய்யும் தொழில தெய்வனில் இருக்கார், பணியை நினை கடவுளை மறன்னு சொல்லிட்டா இருக்கார்.
நான் கட் பண்ணி போடணும்.
சரி, அப்போ செய்தியை முடிச்சிட்டா தலைவரை?
ஆ, முடிக்க.
அப்போ எப்படி சொல்லுங்க? எப்படி எப்படி?
எப்படி இல்லைனா? ஆ சரி.
வெற்றி உண்டாகட்டும், உங்கள் தொழில் சிறக்க வாழ்த்துக்கள். வேலை நேரத்தில் நான் உங்களை இடைஞ்சல் பண்ணி மன்னிச்சிடுங்க என்ன. சரி, ஓகே. பாப்பா எப்படி வெட்டியாருன்னு பாப்பா.